கூலி படப்பிடிப்பு தளத்திலிருந்து ஒரு சில புகைப்படங்கள் வெளியாயிருந்தது. அந்த புகைப்படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடன், அப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடன், அப்புறம் கூலி படத்தில் நடித்தவங்களுடன்லாம் ஒரு நபர் இருக்கும்படியான புகைப்படம் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. இது போக கூலி படத்தில் வந்து சந்தீப் கிஷன் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறார் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. சந்தீப் கிஷன் வந்து லோகேஷ் கனகராஜோட முதல் படமான மாநகரம் படத்தில் அவருடன் இணைந்து ஒர்க் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. தலைவரோட பர்த்டே அன்னைக்கு கூலி படத்தோட ஒரு சூப்பரான அப்டேட்டும் கிடைக்க போகுது. கூடவே பார்த்திங்கன்னா ஜெயிலர் 2 படத்துக்கான அப்டேட்டும் வரப்போகுது. ஜெயிலர் 2 படத்துக்கான ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட தளபதி படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வருஷம் தலைவரோட பர்த்டே ரொம்பவே சிறப்பானதாக அமைய போகுது தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.